Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டின்னருக்கு தான் நாங்கள் செய்ய போகிறது. அதாவது நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா கூட இதை ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட இதை சாப்பிடுங்க. இல்லை நார்மலாகவே நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து கோதுமை ரவையில் ஒரு உப்புமா தான், கிச்சடி. உப்புமா கிடையாது, கிச்சடி. இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு போட போகிறேன். இன்றைக்கி நான் போடுறது வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி. இது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்களேன். கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்திருக்கேன், அது மாதிரி கொஞ்சமாக பட்டாணி எடுத்திருக்கேன். ஓகே, இதெல்லாம் எடுத்து நான் முதலே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். எடுத்திருக்கிறது வந்து கோதுமை ரவை, சரியா? Samba கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது ரொம்பவே உங்களுக்கு பாடிக்கு வந்து ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்க வந்து க சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் கூட இந்த மாதிரி Samba ரவையில் செஞ்சு கொடுக்க சூப்பராக சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. இன்றைக்கி வந்து ஆயிலெலாம் ரொம்ப ஊற்றாமல் சிம்பிளாக செய்ய போகிறோம். இது வந்து நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஆயில் போதும். கடாய் சூடோடனே ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ என்னெல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இப்படி காமிச்சிருக்கப்பா. ம் ஃபஸ்ட்டில் ஒரு பிரிஞ்சி இலை போட்டாச்சு. வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு பட்டை, ஓகே, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இது மட்டும் போட்டால் போதும், ரொம்பலாம் அள்ளிட்டுலாம் போட வேண்டாம். இதை லைட்டாக கிளறி விடுங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன வெங்காயம், பல்லாரி வந்து ஒரு குட்டி பல்லாரி தான் எடுத்திருக்கேன். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டிக்கோங்க. உள்ள தூக்கி போடுங்க. போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. கூடவே கருவேப்பிலை கழ கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போட்டுருங்க. இதை குக்கரில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் ஈஸியாக குக்கர்லேயே நான் பண்ணி பண்ணிடலாம். குக்கர்லேயும் விசில் வச்சு ஆஃப் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். லைட்டாக வதங்கட்டும் வெங்காயம் தக்காளி. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கணுன்னே இதுக்கு வந்து நிறையெல்லாம் தக்காளி போடக்கூடாது. ரெண்டு தக்காளி மூணு தக்காளிலாம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே காட்டுங்கப்பா. ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இந்த ஒரு தக்காளியை மட்டும் நீங்கள் போடுங்க போதும். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோடனே இந்த ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கோதுமை எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது லைட்டாக வதங்கட்டும். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா அந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடும். உப்பு போட்டு லைட்டாக வதக்குங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு பவுலில், இது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குமா, அந்த அளவுக்குள்ள தான் இருக்கும். அந்த பவுலில் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஃபஸ்ட்லேயே வறுத்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி வறுக்கலை. வறுத்தீங்கன்னா ஒரு நல்ல வாசனை சூப்பராக இருக்கும். வறுக்கலை, இதை முதல்ல எடுத்து மட்டும் வச்சுருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வேலை தான்.
வதங்கிட்டு இருக்கும்போதே நான் ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி இப்படி வச்சுருக்கேன், நாலு வச்சுருக்கேன். அதை அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த காரம் வேறு எதுவுமே நம்ம காரம் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த பச்சை மிளகாவையும் இது கூட போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக வதங்கினோடனே ஒரு ஸ்பூன், ரொம்ப போட்டுறாங்கன்னா அப்புறம் ரொம்ப திகட்டும். நான் ரொம்ப குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நமக்கு போகணும், அவ்வளோதான். இப்போ நான் இங்கே பாருங்களேன் என்னென்ன காய் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு. பீன்ஸ் ஒரு ஆறு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. லைட்டாக வதங்கட்டும். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த குட்டி எந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. இந்த காய்கறி அளவில் நம்ம தான். அதே மாதிரி ஒரே ஒரு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக இப்போ வந்து பட்டாணி சீசன், அதனால நான் பட்டாணி எடுத்துருக்கேன், பச்சை பட்டாணி. ஓகேங்களா? இது காஞ்ச பட்டாணிலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு ஒரு ஒரு தடவை அவிச்சு தான் நம்ம போடணும். ஸோ பச்சை பட்டாணினா அப்படி கிடையாது, ஈஸியாக உடனே அவிஞ்சிடும். அதனால அதை எடுத்திருக்கேன். அதுக்காக காஞ்ச பட்டாணி எடுத்து போடலாமான்னா முந்தின நாள் நைட்டு நீங்கள் ஊற வைங்க, காலைல செய்யணும்னா. அதே மாதிரி குக்கரில் கட்டாயம் ஒரு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க, ஏன்னா உடனே வந்து வேகாது. இப்போ நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் பட்டாணி போட்டுக்கோங்க. எல்லாமே கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு இதோட கொஞ்சம் கம்மியாக போடணுன்னா கூட நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கேரட் இதில் வந்து முந்திரி பருப்பு போடுறனால நம்ம போட்டுக்கலாம், அது கொஞ்சம் இன்னும் ரிச்சாக இருக்கும், அவ்வளோதான். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு அப்படியே சிம்லேயே போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே வதங்கி கொஞ்சம் வேகட்டும். குக்கரில் வச்சிங்கன்னா எல்லாம் சேர்த்து போட்டு அப்படியே மூடி வச்சா மூடினா உடனே வெந்துடும். பட் இதில் வந்து கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த தண்ணி ஊற்றிட்டு கோதுமை போடணும். ஸோ கொஞ்சம் வேகட்டும். இப்போ நான் இன்பிட்வீனில் ரெண்டு மூணு தடவை நான் அந்த கிளறி கிளறி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கொஞ்சம் வெந்துருட்டும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு அடுத்தாப்புல செய்கிறதுக்கு. ஓகே, இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறமா நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம அளவு எடுத்துருக்கோமோ இதை மாற்றிக்கலாம். அந்த பாத்திரத்தை அதாவது எவ்வளோ போட்டிருக்கோமோ ஒரு மூணே கால் கப், ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு ஒன்று ரெண்டு இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சரியா? அப்போ மூணு ஒரு மூணே கால் கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் வந்து முதல்ல அதாவது என்ன சொல்கிறது, வதங்குறதுக்கு தான் கொஞ்சம் உப்பு போட்டோம். ஸோ இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப போட்டுறாங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு தான் நம்ம வந்து கோதுமையை உள்ளே போட போகிறோம். கோதுமை ரவையை கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது வெயிட் பண்ணுற டைமில் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு பொட்டுக்கடலை மட்டும் போடணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ தேங்காய் வேணுமோ தேங்காய் போட்டுக்கோங்க. இதுக்கு நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நான் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் பூண்டு போடுறதா இருந்தால் கூட பூண்டு போட்டுக்கலாம். பட் நான் இன்றைக்கி அது எதுவுமே சேர்க்கல. இப்படியே அரைச்சிட்டு தாளிச்சிட போகிறேன். ஓகே, ஒரு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி உடனே கொதிச்சிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி தண்ணி கொதித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு கிளற வேண்டியதான். இந்த கோதுமை ரவை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, மற்ற நார்மல் ரவை போடுவோம் பார்த்தீங்களா, அதை விட இது கொஞ்சம் நல்ல டைம் எடுக்கும். ஸோ பக்கத்துல இருந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நான் சொல்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்துட்டா. இப்போ ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிட்டேன் நான். சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும். ஓகே, அப்போ தான் நம்ம உள்ளே போட்டிருக்க காய்கறி, அதுக்கு தான் நான் இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் வந்து நம்ம காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் பண்ணுங்கண்ணே. இப்போ நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ இன்பிட்வீனில் மட்டும் வந்து ரெண்டு தடவை கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் சட்னிக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ஒரே ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, ரெண்டு கருவேப்பிலை போட்டாச்சு. கடுகும் கருவேப்பிலை அவ்வளோதான். அது லைட்டாக கறியட்டும். ஏன்னா ஒரு சிலர் வந்து காஞ்ச மிளகா போடுவாங்க, நான் போடல, அது கூட போடல. போட்டுட்டு அப்படியே தாளிப்பை கொண்டு வந்து இறக்கிற வேண்டியதான். இது இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்துப்பாங்க. சூப்பர் ஆகிட்டா. இன்னுமே கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை வந்துட்டு லைட்டாக தூவி விட்ருங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிடக்கட்டும். நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன், அப்படியே இருக்கட்டும். அது தூக்கி உள்ளே ஊற்றிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சட்னியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி மத்தியானம் சாம்பார் தான் வச்சேன். ஸோ சாம்பார் தேங்காய் சட்னி எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுற வேண்டியதான். உப்பு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துட்டு பாருங்க. கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு, கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துட்டு. இது வந்து இன்னும் ஒரு நீங்கள் பத்து நிமிஷம் கழிச்சு சூடெலாம் ஆறுன பிறகு சாப்பிடும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். சரியா? நல்லா இன்னும் கொஞ்சம் சூட்லேயே இப்படி நல்லா வெந்துடும். ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு தான் நானும் சாப்பிட முடியும். இது வந்து சாப்பிட முடியாது. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். சூப்பரான கிச்சடி நமக்கு ரெடி ஆகிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நான் டேஸ்ட் பார்க்க எடுத்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற சட்னியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கட்டியாக வச்சுருக்கோமா, அந்த சட்னியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சாம்பாரையும் ஊற்றிக்கலாம். ஓகே, எனக்கு இதுக்கு சாம்பார் ஊற்றுறதோட சட்னி மட்டுமே ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன் எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஆனால் பயங்கரமான ஒரு சூடாக இருக்குது. நல்லா வந்து எல்லாம் அவிஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கோதுமை ரவையில் இந்த மாதிரி ஒரு கிச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் நல்லது, சூப்பராகவும் இருக்குது. அது வாயில் வச்சோடனே உள்ளே போகிறது எப்படின்னே தெரியல, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.